ராணிப்பேட்டை தற்போதைய தமிழக மாவட்டங்களில் ஒன்று. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இதை இராணுவப்பேட்டை என்றும் அழைப்பார்களாம். ஆங்கிலேயர்கள் தங்கள் குதிரைகளை நிறுத்தி வைக்கும் இடமாகவும் இராணுவ தளமாகவும் இருந்ததால் இராணுவப்பேட்டை என்று அழைத்தார்களாம். இராணுவப்பேட்டை சரி, ராணிப்பேட்டை என பெயர் வர காரணம் என்ன? சிங்காரக்கோட்டையாம் Senchikottai யில் பலம் வாய்ந்த மதில்களுக்கு ஊடாக அகழிகளையும் தானிய கூட்டங்களையும் வீரர்களின் பயிற்சி கூடங்களையும் தாண்டி எவரும் எளிதில் அணுக முடியாத செஞ்சி மன்னனின் காதல் மனைவியாக இசைந்து கொண்டிருந்தாள் Rani bai. திருமணமாகி சில காலமே கழிந்தது. ஆற்காடு நவாப் சதாத்துல்லாகனுக்கு கப்பம் கட்ட மறுத்தார் Desingu Raja. அதன் விளைவாக நடந்த போரில் மணக்கோலம் விடுத்து போர்க்கோலம் புகுந்த Desingu Raja களத்தில் மூர்க்கமாக சண்டையிட்டுக் கொண்டிருந்தார். கப்பம் கட்ட மறுத்து தன்னை எதிர்த்து போரிடத் துணிந்த தேசிங்கு ராஜாவிற்கு வீர மரணத்தை பரிசளித்தார் Sadatullah Khan. அவரை மணம் முடித்து வாழ்ந்தது சில காலமே என்றாலும் வாழ்ந்தவரை போதும் என்ற மனநிறைவில் Rani bai உடன்கட்டை ஏறினாள்.
Rani bai தேசிங்கின் மீது கொண்ட காதலைக் கண்டு வியந்து போன Sadatullah Khan பாலாற்றங்கரையில் இருவரின் நினைவாக ஒரு நினைவு மண்டபத்தை அமைத்தான். செஞ்சி ராணி ராணிபாயின் காதலை போற்றும் விதமாக அந்த இடத்திற்கு ராணிப்பேட்டை என்று பெயரிடப்பட்டதாகவும் கூறப்படுகிறது.